பாஜக அதிமுக கூட்டணி வந்தால் அண்ணாமலை இந்த பதவியிலிருந்து எடுக்கப்படுவார். அதை என்னை எடுத்துடாதீங்கன்னு கெஞ்சலாம், இல்லை நானே ராஜினாமா பண்ணிடுறேன், ஐபிஎஸ்ல ராஜினாமா பண்ண மாதிரி அவங்களே எடுக்கிறதா இருந்தாங்க, அதுக்கு நானே ராஜினாமா பண்ணுறேன் இல்லையா, அது மாதிரி பண்ண. அண்ணாமலை என்றாலே அரசியலில் பொய் அப்படின்னு அர்த்தம். வாயை திறந்தா பொய். இப்போ என்ன செருப்பு போட்டுக்காரு, எப்போ இருக்காரு டெல்லிக்கு? சொல்ல சொல்லுங்க. கேட்டானே செருப்பு தானே போட்டுக்க மாட்டேன், ஷூ போட்டுக்கிறேன் அப்படிம்பாரு. அரசியல் பூஜ்ஜியம் என்றால் தமிழக அரசியலில் அந்த அண்ணாமலை தான். இவர் வந்து விஜய்க்கு போய் அட்வைஸ் பண்ணுறாரு, இடுப்பை கிள்ற நடிகன்னு பேசுகிறாரு. யாராவது இடுப்பு கிள்னா அதை ரகசியமாக வீடியோ எடுத்து குழப்பம் நடத்துறது தானே அண்ணாமலை. அவர் அண்ணாமலையை போன்ற ஒரு பச்சோந்தியை பார்க்கவே முடியாது. அண்ணாமலை முதல் தடவை எம்எல்ஏ சீட்டுக்கு நின்ன போது மோடி படத்தை போட்டால் ஓட்டு கிடைக்காதுன்ட்டு மோடி படத்தை போடாமே ஓட்டு கேட்டவர் அவர். ஏன் அண்ணாமலை வந்து அவ்வளோ நேர்மையானவர்னா எதுக்கு அவங்க உறவுக்காரங்க செங்கல் சூளையில் ரெய்டு வந்தது? எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசியல் புழுக்க ஒன்றுமே தெரியாத ஒரு ஆள் தான் அது அண்ணாமலை.